Capstone Holidays இந்த கோடை கொண்டாட்டத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்கள் செலிப்ரேட் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா இவங்க அழகாக டூர் பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி தராங்க. சிங்கப்பூர், மலேசியா, வியட்நாம் போன்ற பல நாடுகளுக்கும் இந்தியாவில் உள்ள டெல்லி, ஆக்ரா மற்றும் ஜெய்ப்பூர் ஆகிய ஊர்களுக்கும் இவங்க அழகாக டூர் பேக்கேஜ் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இது இருக்கும். எந்தெந்த நாடுகளுக்கு எந்தெந்த ஊர்களுக்கு எவ்வளோ டூர் பேக்கேஜ், நீங்கள் எத்தனை நாள் தங்கலாம், எந்தெந்த இடங்களை இவங்க சுற்றி காமிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் இவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த Capstone Holidays கண்டிப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த கோடை கொண்டாட்டத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்கள் செலிப்ரேட் பண்ணோம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் Capstone Holidays.
அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
படம் பார்த்துருக்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஆதிக்க வச்ச இயக்குனரை கட்டி தழுவி இருக்கிறாரு. அந்த டீமுக்கே வந்து ஒட்டுமொத்தமாக பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. உலகத்தை நீ நேசி, ஒருவரையும் நம்பாத, உறங்கிய போதும் ஒரு கண்ணை மூடாதன்னு.
உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாதே.
இப்போ சமீபத்தில் சொன்னார் சார், அற்புதமான வரி இல்லை, இவர் வாழ்க அவர் வாழ்கன்னா நீ எப்போ வாழ போகிறேன்னு சொல்லி கேட்டார்ல. ரெட்டில் வந்து நான் கேட்டேன்னா உலகத்தையே நேசி ஒருவரையும் நம்பாதன்னு சொல்கிறாரு. இங்கே விடாமுயற்சியில் பார்த்தீங்கன்னா உலகமே உன்னை எதிர்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உன்னை நீ நம்பு அப்படின்றது தான். எவ்வளோ பாருங்கள், இருபது வருஷம் ஆனாலும் கேட்டினா அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட், அது தன்னம்பிக்கை. இது யாருக்கு பொருந்தமோ தெரியலன்னு கேட்டினா வந்து அது மூன்று குரங்குகளுக்கு தான் பொருந்தும் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் நான். யார் அந்த மூன்று குரங்குகளும் உங்களுக்கு தெரியும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், முருகன் சார் வணக்கம்.
சார், GoodBadUgly திரைப்படத்தில் ரெண்டு பாடல்கள் வெளியாயிடுச்சு, ட்ரெய்லரும் வரப்போகுது. எப்படி இருக்குது எதிர்பார்ப்பு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பத்தாம் தேதி தியேட்டர்களெல்லாம் அல்லோகலப்பட போகுது சார். ஒரே வார்த்தை, அமர்க்கலமாக இருக்கும் ஒரு தியேட்டர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக எல்லா திரையரங்கும் எங்கெல்லாம் ரிலீஸ் ஆகுதோ உலகமெங்கும் தியேட்டர்கள் வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு அஜித்தோட ரசிகர்களுக்கு வந்து ஏதோ விருந்து படையல் நினச்சோம், ஆனால் இது அதெல்லாம் கடந்து வேறு லெவலில் இருக்கும் போல இருக்குது.
சார், சமீபத்தில் நடிகர் Ajithkumar அவர்கள் இந்த படத்தை பார்த்ததாக ஒரு செய்தி இருக்குது, அதை பற்றி உங்களுடைய கருத்து இல்லைங்க சார்?
படம் பார்த்துருக்கிறாரு, ரொம்ப மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஆதிக்க வச்ச இயக்குனரை கட்டி தழுவி இருக்கிறாரு. அந்த டீமுக்கே வந்து ஒட்டுமொத்தமாக பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கார் சார்.
இல்லை, அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை ரிட்டர்னும் வந்துட்டார். ஒருவேளை வந்து படம் சம்பந்தமான விஷயங்களுக்காக ப வந்திருக்காரா, இல்லை வேறு ஏதாவது சம்பந்தமான விஷயம் வந்திருக்காரா?
இல்லை சார், முழுக்க முழுக்க வந்து இப்போ படம் ரிலீஸ்க்காக வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க சார். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு விடாமுயற்சி இடையில படம் வந்தால் கூட அந்த ஒட்டுமொத்த அந்த ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்கிற அளவுக்கு இந்த படம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்குறாங்க. மங்காத்தாவில் பார்த்த அந்த அஜித்தை வந்து இதில் இன்னும் கொஞ்சம் வேறு வெர்ஷனில் பார்ப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது அவருடைய நடிப்பு. அந்த நம்ம ஃபுல்லாக பார்க்கும்போது, டீசர்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது.
பாடல் காட்சிகளில் வந்து வெறித்தனமாக இருக்குல்ல, எல்லாரும் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன், இருக்கிற உண்மையை சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக பேசணும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாக அந்த பாடல்களை பார்க்கும்போது ஒரு வெறித்தனம் இருக்குது. அந்த டீமுக்கே வந்து கேட்டால் ஒட்டுமொத்த டீமுமே வந்து அஜித்தோட ர ரசிகர்களாக இருப்பாங்க போல இருக்குது, வெறித்தனமான ரசிகர்களாக இருப்பாங்க போல இருக்குது, ஆதிக் ரவிச்சந்திரன் உட்பட.
இல்லை சார், படத்தை வந்து வெளிநாட்டில் வந்து சென்சார் குழு பார்த்ததாகவும் அந்த படத்தை பார்த்து வெகுவாக பாராட்டியதாகவும் ஒரு செய்தி இருக்கே சார்.
ம் அதுதான் சார், நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு தடவை பேசியிருக்கோம். இது என்ன, அது எல்லாரும் சொன்னாங்கன்னா ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறாரு இவர், ரொம்ப பில்டப் கொடுக்குறாருன்னு சொன்னாங்க. இதுதான் ப்ராக்டிக்கலு. வெளிநாடுகளில் வந்து பெரிய அளவில் வந்து கேட்டால் படம் பார்த்துட்டு வந்து கேட்டால் வந்து படம் வந்து ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குன்றது தான் பேசிட்டு இருந்தாங்க. நம்ம அதை சொன்னோம்னா மிகைப்படுத்தி சொல்கிறதா இவங்க நினைக்கிறாங்க. உண்மை படம் வரும்போது தெரிஞ்சுப்பாங்க. அது
சார், அஜித் படங்கள் பொதுவாக இந்த மோட்டிவேஷனல் சாங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி பாடல்கள் வந்து நிறைய தன்னம்பிக்கையை ஊட்டுற மாதிரி அந்த மாதிரி வரிகள்லாம் நிறைய பாடல்கள் வரும்.
தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை வரிகள்
சமீபத்தை விடாமுயற்சி கூட அந்த மாதிரி ஒரு பாடல் வரி வச்சுருந்தார்.
ஏன் இதில் கூட இருக்குது. ஆமாம், விடாமுயற்சியில் இருக்குது, இந்த படத்தில் கூட இருக்குது.
குட் பேட் அக்லியில் வச்சுருக்காங்க அந்த மாதிரி.
ஆமாம்,
அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
பொதுவாக நான் பார்த்த வரைக்கும் எம்ஜிஆர் படங்களில், ரஜினி படங்கள், சில படங்களில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் படங்கள் கூட வந்து தன்னம்பிக்கை வரிகள் இருக்கும். உழைப்பு, தன்னம்பிக்கை, இந்த மாதிரியான வரிகள் இருக்கும். அதுக்கு அடுத்த லெவல்லனா ரொம்ப ஒன்று கேட்டால் ரொம்ப ஸ்ட்ராங்கான இந்த லைன் சொல்லுவாங்கள்ல, இந்த ஒரு ரெண்டு லைன் தான் அது ரொம்ப ஸ்ட்ராங் லைன் சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து கேட்டால் அஜித்தோட பல படங்கள் சொல்ல முடியும். அதை குறிப்பாக ஒரு படத்தில் வந்து ரெட்டில் வந்து ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அது நிறைய இருக்குது. அதில் ஒன்று என்னென்னா, உலகத்தை நீ நேசி, ஒருவரையும் நம்பாத, உறங்கிய போதும் ஒரு கண்ணை மூடாதன்னு. அது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது அந்த ஒரு வரி, இந்த ஒரு கண்ணை மூடாது அப்படி உறங்கிய போதும் கூட நீ ரொம்ப எச்சரிக்கையாக இரு, தூங்கும் போது கூட நீ எச்சரிக்கையாயிருன்னு சொல்கிறது தான் சார் அந்த வரி.
உலகத்தை நேசி ஒருவரையும் நம்பாதே.
எச்சரிக்கையாக ரொம்ப காசனாக இருக்கணும் அப்படின்றது தான் அந்த லைன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த லைனு. அது மாதிரி நிறைய இருக்குது சார், அது மாதிரி நிறைய சொல்ல முடியும் அந்த மாதிரி. அப்புறம் கூட சிட்டிசன் படத்தை வரும், சின்ன சின்ன தீக்குச்சிகள் சேர்ப்போம், தீ வளர்த்து பார்ப்போம், விடியல் வரும் முன்பே இருளை எதிர்கொள்வோம்னு ஒரு ஒரு ரெண்டு லைன் வரும். அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி லைன்ஸ், அது ரொம்ப பிடிச்சிருக்கும் எனக்கு. ரெண்டு, அதாவது அவருடைய படங்களில் எல்லா பாடல்கள் முழுவதுமே என்ன கூட ஒரு ரெண்டு லைன் வந்து ரொம்ப நம்ம வந்து மீண்டும் மீண்டும் அதை சொல்ல தோணுது. அது எனக்கு அந்த பா அந்த பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சிட்டிசன் படத்தில் அந்த பாடல் ஃபுல்லாகவே வந்து புரட்சிகரமான வரிகள் தான். அந்த ரெண்டு, அது என்ன, சின்ன சின்ன தீக்குச்சிகள் சேர்ப்போம், தீ வளர்த்து பார்ப்போம், விடியல் வரும் முன்னே இருளை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல வார்த்தை. அது திருப்பதியில் ஒரு பாட்டு, உழைப்பை பற்றி ஒரு பாட்டு வரும் சார். அந்த பாட்டு கூட பார்த்தீங்கன்னா வந்து நாளுக்கு நாலு உழைச்சித்தான் பாரு, அதுதான் திருநாள், தூங்குற நேரம் ஏங்குற நேரம் வாழ்க்கையில் சேராதுன்னு வரும். அது என்ன மாதிரி ஒரு உழைப்பை சொல்றது கிடையாது. தூங்குற நேரமும் ஏங்குற நேரமும் வாழ்க்கையில் சேராது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப உழைப்பை பற்றி ரெண்டு லைன் சொன்னாலும் அட்டகாசமான ஒரு வரி அது. இது வந்து உழைப்பை சொல்லியிருப்பாங்களா. முயற்சியை பற்றி ஒரு பாட்டு வருமே, என்னென்னா அது வந்து தீனான்னு நினைக்கிறேன் அந்த படம். அதில் வந்து ஒரு வரி வரும், என்னென்னா முயற்சி செய்தால் சமயத்தில் முதுகு தாங்கும் இமயத்தையே இமயத்தையே அடுத்த லைனில் கேட்டால் மனசை இரும்பாக்கணும் மலையை துரும்பாக்கணும்னு வரும். இப்போ அது என்னன்னா அந்த மனசை இரும்பாக்கணும் மலையை துரும்பாக்கணுன்ற அந்த வரி வந்து அட்டகாசமான வரி. இதெல்லாம் வந்து பாடல்கள் எழுதுனவங்களும் நான் வந்து சில நேரங்களில் வந்து யார் எழுதுனா கூட நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழல் இருக்கும் சார். ஒருத்தர் ரெண்டு பேர் தெரியும். ஆனால் இந்த இடத்துல கேட்டால் இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோவுக்கு வந்து பாடும்போது அது வந்து யங்ஸ்டர்ஸை எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகுன்றதுக்கு வந்து அஜித் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த வரிகள் வந்து எழுதும்போது அவ்வளோ டாப்பாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த லைன் தான். கேட்டால் அது என்ன கேட்டால் வந்து கேட்டால் வந்து மனசை இரும்பாக்கணும் மலையை துரும்பாக்கணும் அப்படின்றது அட்டகாசமான வரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நேர்மையை பற்றி ஒரு படத்தில் சொல்லிப்பார். நேர்மைன்ற வந்து அந்த நேர்மைக்கான அந்த வரி சொல்லும் போது இவன் கொண்ட நேர்மை குறையவில்லை, நெருப்பொன்றும் தலைகளாய் எரிவதில்லை. மூணாவது வரின்னு கேட்டால் மலைகளில் தலைகள், மலைகள் தலைகள் தெரியல, அந்த கோபுரமாக இருக்கலாம், அந்த மலைகளின் தலைகள் வந்து குனிவதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு வரி வரும். நேர்மை பற்றி சொல்லும் போது இவன் கொண்ட நேர்மை குறையவில்லை, நெருப்பொன்றும் தலைகளாய் எரிவதில்லை, மலைகளின் தலைகள் குனிவதில்லை அப்படின்னு ஒரு வரி வரும். ஸோ இது இது மாதிரி வந்து நிறைய வரிகள் வந்து ரொம்ப ஒன்று ஒன்று உழைப்பு, முயற்சி, நேர்மை, இது மாதிரி தனித்தனியாக அவர் வந்து பல பாடல்களை வந்து பாடியிருப்பார். இதில் வந்து பார்த்திங்கன்னா சார் பல ரஜினி படங்கள் வந்து கேட்டினா வந்து இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். பல படங்கள் வந்து நான் சொல்ல கிட்டத்தட்ட வந்து ரஜினியோட பழைய படங்கள் உட்பட நான் சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் காதல் பாடலில் கூட சில நேரங்களில் வந்து ரெண்டு இரண்டு வரி வரும், ஒரு தன்னம்பிக்கை வரி மாதிரி வரும். அது மாதிரி பல படங்கள் சொல்ல முடியும். Kamal படங்கள்லையும் நிறைய படங்கள்ல நம்ம சொல்ல முடியும் அந்த மாதிரி அந்த மாதிரி வரிகள் வர்றது. புரட்சிகரமான வரின்னு நம்ம சொன்னாலும் அதில் தனித்தனியாக சொன்னல, உழைப்பு, முயற்சி, நேர்மை, இப்படி சொல்லிட்டே வர முடியும். கடைசியாக நான் சொல்ல கேட்டால் விடாமுயற்சியில் ஒரு இப்போ இதிலே நான் சொல்லணும்னா விடாமுயற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வானத்தையே கிழிச்சிட்டு எவன் குதித்தாலும் சாவுக்கு பயமில்லை, வெடிக்கட்டும் போர், என்ன ஆனாலும் நடக்கட்டும் போர்ன்றது தான். வானத்தையே கிழிச்சிட்டு எவன் குதித்தாலும். அதில் இன்னொரு ஒரு லைன், அதை கடைசியாக ஒரு ஒரு லைன் வரும் சார், நல்ல லைன். அது என்னென்னா உலகம் உன்னை எதிர்க்கும் போது உன்னை நீ நம்புன்றது ரொம்ப டச்சான வரி. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி என்னென்னா அது ஆரம்பத்தில் சொன்ன அந்த இடத்துக்கே நான் வந்துடுறேன் திரும்பவும். விடாமுயற்சி முடிக்கும் போது என்ன சொன்னால் உலகத்தையே உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன்னை நீ நம்புன்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுதான். அதில் கடைசியாக வந்து கேட்டால் நான் முதல்ல பேசும்போது சொன்ன பாருங்க, உலகத்தையே நீ நேசு நேசி ஒருவரையும் நம்பாதே, உறங்கிய போதும் ஒரு கண்ணை மூடாதேன்னு. அதே தான் விடாமுயற்சி கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு இருபது வருஷம் கேப் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த படத்துக்கும் இதுக்கும். இதில் என்ன கேட்டால் உலகமே எதிர்த்தாலும் கூட உன்னை நீ நம்பு அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. ரெட்டில் வந்து நான் கேட்டால் உலகத்தையே நேசி ஒருவரையும் நம்பாதுன்னு சொல்கிறாரு. இங்கே விடாமுயற்சியில் பார்த்தீங்கன்னா உலகமே உன்னை எதிர்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உன்னை நீ நம்பு அப்படின்றது தான். எவ்வளோ பாருங்கள், இருபது வருஷம் ஆனாலும் கேட்டால் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட், அது தன்னம்பிக்கை.
இதெல்லாம் இது மாதிரிலாம் ஒரு வரிகள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பொருத்தமாக இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு ஏகேக்கு தான் பொருத்தமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பலரும், நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடல. ஒரு சில படங்களில் வந்து விஜயோட படங்கள் கூட ஒரு சில படங்களில் தன்னம்பிக்கை வரிகள் இருக்குது. நான் இதை வந்து ஒரு காழ்ப்புணர்வோடு பேசவே இல்லை. பட் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரிகளை நேசிக்கிறாரு. தன்னம்பிக்கை வரினா முழுக்க முழுக்க உன்னை நீ நம்பு. இப்போ சமீபத்தில் சொன்னார் சார், அற்புதமான வரி இல்லை, இவர் வாழ்க அவர் வாழ்கன்னா நீ எப்போ வாழ போகிறேன்னு சொல்லி கேட்டார்ல, அதுக்கு தான் இது உதாரணமாக நான் சொல்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஏகேவோட குட் பேட் அக்லியில் வந்து எனக்கும் கூட ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு வரி, எனக்கும் கூட உங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே பொருத்தம் இருக்குன்னா, இந்த உலகம் நம்ம வந்து எவ்வளோ தான் நம்ம வந்து குட்டாக இருந்தாலும் நம்மளை வந்து பேடாக தான் மாற்றும், அப்படிதானே அர்த்தம். நம்ம எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் இது சொல்லலாம் தெரியுமா, நம்ம எவ்வளோ தான் நல்லவனாக இருந்தாலும் எங்கடா நல்லவனாக இருக்க விட்றீங்கன்ற மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி தான் இருக்குன்னா நம்ம எவ்வளோ தான் வந்து நம்ம குட்டாக இருந்தாலும் நம்மளை இந்த உலகம் நம்மளை பேடாக்குது அப்படின்னு சொல்கிறது தான் அது வரி. இது யாருக்கு பொருந்தமோ தெரியலன்னு கேட்டால் வந்து அது மூன்று குரங்குகளுக்கு தான் பொருந்தும் நான் நினைக்கிறேன். இந்த இடத்துல தவிர்க்க முடியாமல் சொல்கிறேன் நான். யார் அந்த மூன்று குரங்குகளும் உங்களுக்கு தெரியும். அந்த இங்கே வந்து நான் பாயிண்ட் அவுட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், அஜித்தோட அந்த வரிகள், நான் சொன்ன சில வரிகள் ஒன்று ரெண்டு வரிகள் தான் சொல்லியிருக்கேன், நிறையலாம் சொல்லலை. நிறைய சொல்லணும்னா நான் தேடி எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும் அதை. இப்போ கூட நான் வரும்போது வெஹிக்கிளில் வரும்போது யோசனை இருந்துச்சு, என்ன கேட்டால் அந்த ரெண்டு மூணு வரிகள்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே குட் பேட் அக்லி பற்றி நினச்சிட்டே வந்துட்டு இருந்தேன். அப்போது இந்த இந்த பாடல் வரிகள்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒன்று ரெண்டு கூட விட்டுட்டேன் நான் இதில். ஆனால் அவ்வளோ அற்புதமான வரிகள். அது வந்து ரெட்டாக இருக்கட்டும், வந்து சிட்டிசனாக இருக்கட்டும், சிட்டிசன் அந்த பாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு லெவலில் இருக்கும். அது படமாக்கப்பட்ட அந்த விதமும் சொல்கிறேன், அவ்வளோ அற்புதமாக இருக்கும் சிட்டிசன் படத்தில் அந்த பாடல். அது என்ன சின்ன சின்ன தீக்குச்சிகள் சேர்த்து தீ வளர்ப்போம்ன்ற அந்த வார்த்தைலாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு, ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்றதை வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் நிறைய இருக்குது சார், இன்னொரு காணொலியில் நம்ம பார்ப்போம். இது குட் பேட் அக்லி படம் வரட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவத்தை நம்ம வச்சுப்போம். நன்றி sir.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.